வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களையும் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சலாம்னு பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டெலகிராமில் கேட்டிருந்தார் போட சொல்லி, அவருக்காக இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது போல் நம்மளுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து சீக்கிரம் க்ரியேட் பண்ணி போடணும்னு நினச்சிங்கன்னா டெலகிராம் லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வந்து எந்த டாப்பிக்குன்றதையும் சொல்லிடணும். அதே போல் எந்த ஸ்டாண்டர்ட் புக்கு எந்த பேஜ் நம்பர் இருக்குன்றது சொல்லிட்டிங்கன்னா போதும். என்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்து போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. இந்த இதில் மொத்தம் வந்து 8 விஷயம் இருக்கும். அதாவது 8 பேர் இருக்கும். அதில் வந்து ஹோமோ அப்படின்னு வந்தாவே வந்து ஆப்பிரிக்கான்ற ஒரு வார்த்தை வரும், சரிங்களா? எங்கே ஹோமோன்னு வந்தாலும் அங்கே வந்து ஆப்பிரிக்கான்ற வார்த்தை வரும், சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஹோம் அப்படின்னா அப்பா அம்மா இருப்பாங்க இல்லைங்களா? அப்பா அப்படின்றத வச்சு ஆப் அப்படின்னு வருது இல்லைங்களா? அப்பா ஆப்பிரிக்கா, அந்த இது ரைமிங்லேயே வருது இல்லைங்களா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஹோம்னு வந்தாவே ஆப்பிரிக்கான்ற வார்த்தை வந்துடும், சரிங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. மிச்சம்லாம் எப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்றது அந்தந்த வேர்டு வரும்போது நான் சொல்கிறேன், சரிங்களா? முதல்ல ஆஸ்தலோபித்திகஸ், இது வந்து கிழக்கு ஆப்பிரிக்கா, சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆஸ்தலோ ஆன்னு இருக்கு இல்லைங்களா? இங்கேயும் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா அது வரும். மிச்சம் எதுவுமே வந்து ஆன்னு ஸ்டார்ட் ஆகாது, சரிங்களா? அதனால தான் இந்த ஷார்ட்கட் சொல்கிறேன். ஆன்னு ஸ்டார்ட் ஆகுது, அதனால் வந்து ஆப்பிரிக்கான்றது வரும். இதை வந்து கிழக்கா தெற்கான்றது நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்கள். இங்கே கிழக்குன்னு இருக்கு இல்லைங்களா? இங்கே ஆஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதாவது கிறுக்கு, அதாவது லூஸ் ஆகிட்டாங்கன்னா அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு ஹாஸ்பிட்டலுன்றதை வச்சு ஆஸ்தலோபித்திகஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஆஸ்தலோன்னு இருக்கு இல்லைங்களா? அதில் ஆன்னு ஸ்டார்ட் ஆகும். இங்கேயும் வந்து ஆப்பிரிக்காவில் ஆன்னு ஸ்டார்ட் ஆகும். அதை வச்சு ஆஸ்தலோபித்திகஸுக்கு ஆப்பிரிக்கா வருன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதே வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவா தெற்கு ஆப்பிரிக்காவான்றது நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆஸ் அப்படின்னு வருது இல்லைங்களா? அது வந்து ஆஸ்தலோபித்திகஸா, அதை வந்து ஆஸ்பத்திரி ஞாபகம் வச்சுங்க. யார் ஹாஸ்பிட்டலில் சேர்ப்போம்னா கிழக்கு, அதாவது கிறுக்கு ஆகிட்டாங்கன்னா லூஸ் ஆகிட்டாங்கன்னா அவங்கள வந்து ஆஸ்பத்திரியில் சேர்ப்போம். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட்டை வச்சு ஆஸ்தலோபித்திகஸ்னா கிழக்கு ஆப்பிரிக்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஹோமோ ஹெபிலிஸ், இது வந்து தென்னாப்பிரிக்கா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நான் என்ன சொன்னேன், ஹோமோன்னு வந்தாவே ஆப்பிரிக்கான்றது வந்துருன்னு சொன்னேன். இது ஓகே. இது வந்து தெற்கு ஆப்பிரிக்கான்னு வருது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். இந்த ஹோமோன்றதை விடுங்க, அது வந்து ஆப்பிரிக்கான்னு வந்துருச்சு. இந்த ஹெபிலிஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து தென். இது எப்படி நம்ம லிங்க் பண்ணலான்னா, நம்ம ஹோமில் தென்னை மரம், அதாவது ஹோமில் ஒரு மரம் வளர்க்கணும், சரிங்களா? அது வந்து தென்னை மரமாக இருந்தால் நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா வந்து தேங்காய் கிடைக்கும், இளநீர் கிடைக்கும், அதில் பல வித இது கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் ஹாப்பி, அதாவது ஹெபிலிஸ்ன்றத ஹாப்பின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன இருந்தானா தென்னை மரம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும். மரம் இருந்துச்சுனாவே ஹாப்பியாக தான் இருக்கும். அது வந்து தென்னை மரமாக இருந்துச்சுன்னா காத்தோட்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட்டை வச்சு ஹோமோ ஹெபிலிஸ்னா தென்னாப்பிரிக்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஹோமோ எரக்டஸ் அப்படின்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம என்ன சொன்னோம், ஹோமோன்னு வந்துட்டாவே அது வந்து ஆப்பிரிக்கா வரும் அப்படின்றது சொன்னோம் இல்லைங்களா? அதனால் ஆப்பிரிக்கா வந்துருச்சு, சரிங்களா? இங்கே எரக்டஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆசியா ஆப்பிரிக்கா ரெண்டுமே வரும், சரிங்களா? ஹோமோனா ஆப்பிரிக்கான்றது வந்துடும். எரக்டஸ்ன்னு வந்துச்சுன்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியான்னு வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். எரக்டஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, எரக்டஸ்னா எரிக்கிறாங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுங்க. எரிச்சாங்கன்னா நம்ம வந்து கத்துவோம் இல்லைங்களா, ஆண் கத்துவோம் இல்லைங்களா, அதை வச்சு ஆப்பிரிக்கா ஆசியா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லைன்னா எரக்ட்னா எரக்டாக உட்காந்துட்டு இருந்தால் நம்ம வந்து ஆஹான்னு சிரிப்போம் இல்லைங்களா, அதை வச்சு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஹோமோ எரக்டஸ்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நியாண்டர்தால், இவங்க வந்து யுரேஷியான்னு வரும். யுரேஷியானா என்னதுன்னா ஐரோப்பா மற்றும் ஆசியா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நியாண்டர்தால்னு இருக்கு இல்லைங்களா, நீ அப்படின்றது வருது. நீனா வந்து யூ, இங்கிலீஷில் நீனா யூன்னு அர்த்தம், சரிங்களா? யூனா யுரேஷியா, யூவில் யுரேஷியான்னு ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, அது ஏதிங்க யுரேஷியா, சரிங்களா? யுரேஷியான்றதுக்கு ஸ்பெல்லிங் வந்து இயூன்னு வரும், சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இந்த வந்து யுரேஷியாவில் ஐரோப்பா மற்றும் ஆசியான்றது எப்படி இது பண்ணலாம்னா, இங்கே யுரேஷியான்னு இருக்கு இல்லைங்களா, யுரேஷியாவுக்கு ஸ்பெல்லிங் இயூவில் ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. இயூஆர்னா யூரோப், சரிங்களா? அதாவது ஐரோப்பா. இது வந்துருச்சுங்களா? இங்கே பாதியாக பிரிச்சிங்கன்னா யூரோப்புக்கு இயூஆர் வந்துடும். இந்த ஏசியான்னு இருக்கு இல்லைங்களா, அது கடைசியாக வரும், அது வந்து ஏசியா இங்கே வந்துருச்சுங்களா? இதை வச்சு நியாண்டர்தால், அதாவது யுரேஷியாவில் ஐரோப்பா மற்றும் ஆசியா, அதாவது யுரேஷியான்றது ரெண்டு சேர்த்து வரும், அதனால் ஐரோப்பா மற்றும் ஆசியான்னு வரும். இந்த ஷார்ட்கட் வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குரோ மேக்னான்ஸ், இது வந்து பிரான்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குரோன்னு இருக்கு இல்லைங்களா, குரோனா வந்து இங்கிலீஷில் குரோனா காக்கான்னு அர்த்தம், சரிங்களா? காக்கா வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்மளும் காக்காவும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து சின்ன வயசில் ஊட்டி விட்டாங்கன்னா கூட காக்காவுக்கு ஒரு வாய் வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா எதனா படைச்சோன்னா கூட நம்ம வந்து காக்காவுக்கு படையில் வச்சுட்டு சாப்பிடுவோம், அதனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் காக்கா கூட அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு குரோ மேக்னான்ஸ்னால் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லைன்னா மேக்னான்ஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, மேக்னான்ஸ்னால் மேக்கப் போடுறதுன்னு ஞாபகம் வச்சுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஓவராக மேக்கப் போடுவாங்கன்றத வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்கட் வச்சு குரோமேக்னான்ஸ்னா பிரான்ஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பீக்கிங் மனிதன், இது வந்து சீனா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வந்து பீக்கிங் மனிதர்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லுவோம். பீங்காரர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த சீனா சைட்லேருந்து வராங்க இல்லைங்களா, அவங்கள வந்து பீங்காரர்கள்னு சொல்லுவோம். அதை வச்சு பீக்கிங் மனிதர்கள்னா சீனான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பி கிங்கு, சரிங்களா? கிங்கு அதாவது கிங்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சீனாக இருக்கணும், சரிங்களா? கிங்காக இருக்கணும், அதாவது ஒரு ஊருக்கு நீங்கள் ராஜாவாக இருக்கணும்னா எல்லாருடைய தனித்துவமாக, அதாவது சீனாக இருக்கணும், சரிங்களா? வலிமையிலையும் சரி தோற்றத்துலையும் சரி நம்ம வந்து சீனா இருக்கணுன்றதை வச்சு பீக்கிங் மனிதர்னா சீனான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து ஹோமோசேப்பியன்ஸ், இது வந்து ஆப்பிரிக்கா. நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, ஹோமோன்னு வந்தாவே ஆப்பிரிக்கான்னு வந்துருன்ட்டு. மிச்சம் எக்ஸ்ட்ரா எதனா வந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து கிழக்கு ஆப்பிரிக்கா தென் ஆப்பிரிக்கான்னு வரும். இந்த ஹோமோ சேப்பியன்ஸ்னு வருது இல்லையா, சேஃபாக, அதாவது நம்ம வேறு எதுவும் ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை, சேஃபாக அந்த ஆப்பிரிக்கான்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஹோமோனா அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம், ஹோமோசேப்பியன்ஸ்னால் ஆப்பிரிக்கான்றத, சரிங்களா? அடுத்து ஹைடல்பர்க் மனிதன், இது வந்து லண்டன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். இங்கே ஹைடல்பர்க்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஹைட்டான்னு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இங்கே லண்டன் இருக்கு இல்லையா, இங்கே டன்னுன்னு ஞாபகம் வச்சுங்க. டன்னுனா வந்து 1000 கிலோ கணக்கு வரும் இல்லைங்களா, அது வந்து டன்னு. அந்த டன்னு கணக்கில் பொருளை அடுக்குனீங்கன்னா அது வந்து ஹைட்டாக இருக்கும், சரிங்களா? ஹைட்டாக இருக்குன்றதுனால ஹைடல்பர்க் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட்டை வச்சு ஹைடல்பர்க் மனிதன்னா லண்டன்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இதுதான் வந்து மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும்னு இருக்கிற டாப்பிக்கை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல் கேள்வி, ஹோமோ எரக்டஸ் அப்படின்றவங்க எந்த பகுதியை சார்ந்தவங்க? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, குரோமேக்னான்ஸ் அவங்க வந்து எந்த பகுதியை சார்ந்தவங்க? இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, ஹோமோ சேப்பியன்ஸ் எந்த பகுதியை சார்ந்தவங்க? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, ஹைடல்பர்க் மனிதன் எந்த பகுதியை சார்ந்தவர்கள்? இந்த நாலு கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த டாபிக் வந்து 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் முதல் பருவத்தில் 121வது பக்கத்தில் இந்த பாக்ஸ் இருக்குது. ரெஃபர் பண்ணுறவங்க இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த வீடியோவை வந்து பார்த்தவங்க வந்து சைட்லேயே வந்து நம்ம சொன்ன ஷார்ட்கட் எழுதி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.